நான் ரொம்ப மருந்து போல சில வார்த்தைகளை சொல்றேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஏன், எதற்கு, எப்படி. சார் நீங்க பேசுறது எனக்கு கேக்குது சார், போலீஸ்கார் நீங்க பேசுறது எனக்கு கேக்குது, ப்ளீஸ். நீங்க ஸ்டேஷன்ல இருக்கும்போது நீங்க பேசும்போது மற்றவங்க பேச மாட்டாங்க தானே? டீச்சர் பாருங்க, ரொம்ப உறுதியா இருங்க, தெளிவா இருங்க, யாரையும் பார்த்து வியக்காதீர்கள், புரிந்து கொள்ளுங்கள், எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளுங்கள், அமைதியாக இருங்கள். கிளைம் கேளுங்கள், கேட்கின்ற பொழுது கொடுக்கப்படும். அது மரியாதை என்றாலும் கூட, அன்பு என்றாலும் கூட, வாய்ப்புகள் என்றாலும் கூட, கேளுங்கள், தட்டுங்கள், திறக்கப்படும். சாதாரண வார்த்தைகள் இல்லை இதெல்லாம். பல நேரங்களில் நாம் இதையெல்லாம் செய்வதே கிடையாது. உங்கள் மனதிலே பன்னெடும் காலமாக தோண்டிக் கொண்டிருக்கக்கூடிய, உங்களை போட்டு தோண்டக்கூடிய பல கேள்விகளுக்கான பதில் இதோ நான் பேசுகின்ற விஷயத்தில் வந்து சேரலாம். நீங்கள் சரியானவர்களாக இருக்கின்ற பொழுது, நீங்கள் அறம் சார்ந்தவர்களாக இருக்கின்ற பொழுது எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மிக ஆழமான அமைதியுடன் இருங்கள், சூழலை சந்தியுங்கள். உங்களுடைய ஆழமான அமைதி, அறம் சார்ந்துதான் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று உறுதியான அந்த வினாடியில் சகலமும் உங்களை தேடி வந்து சேரும். இது மிகப்பெரிய விதி நான் சொல்லுகிறேன். போராட வேண்டிய அவசியமே கிடையாது. எப்போ நீங்கள் அறம் சார்ந்து இருக்கின்ற பொழுது. யாருக்காகவும், முக்கியமா பெண்களுக்கு சொல்றேன், யாருக்காகவும் அழாதீங்க. அன்பு, உங்களை அன்பு செய்கின்றவர்கள் உங்களை அழவிட மாட்டார்கள். உங்களை அழ வைப்பவர்களாக அவர்கள் இருந்தால் அவர்களுக்காக அழ வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. சிம்பிள். அழாதீர்கள், புரிந்து கொள்ளுங்கள், சைலண்டா இருங்க. இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்றேன். நம்பிக்கை உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, 1000 சாரி சொன்னாலும் குப்பையில தான். நம்பிக்கை உடைந்தால் உங்களுடைய மன்னிப்பு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நம்பிக்கையுடன் இருங்கள். முக்கியமாக பெற்றோர்களுக்கு சொல்லுகிறேன், பெற்றோர்களே, குழந்தைகளிடத்தில் நம்பிக்கைக்குரியவர்களாக நடந்து கொள்ளுங்கள். ரொம்ப முக்கியம் நான் சொல்றது. வாக்குறுதி தராதீர்கள், தந்தீர்கள் என்றால் அதை நீங்கள் நிறைவேற்றுங்கள். நான் கற்றுத்தருகிறேன், தரவே தராதீர்கள், தந்தால் நிறைவேற்றி விடுங்கள்.